ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய திருவதிகை வீரட்டம் பார்த்துட்டு வரோம். திருக்குறுந்தொகை 13, பெரிய புராணம் 144, திருமுறையில் 554. திருவதிகையில் பன்னாள் தங்கை திருத்தொண்டு புரிந்து வரும் நிலையில் திருத்தாண்டகவேந்தர் திருப்பதிகத்தை பாடி அருளினார். திருச்சிற்றம்பலம். எட்டு நான் மலர் கொண்டவன் சேவடி மட்டலர் இடுவார் வினை மாயுமால் கட்டித்தேன் கலந்தென்ன கெடில வீரட்டனார் அடி சேரும் அவர்க்கே. கரும்பின் கட்டியும் தேனும் கலந்ததை போன்று இனிக்கும் கெடில வீரட்டனாவார். சேவடியை சேர்பவராய் உள்ளோர் என் வகைப்பட்ட நான் மலர்களாகிய தேன் விழும் மலர்களை இட்டு வழிபடுவர். வழிபடுவரின் வினையை பெருமான் அகற்றியுள்ளார். அது என்னென்ன மலர்னு பார்க்கலாம். புன்னை, வெள்ளருக்கு, சண்பகம், நந்தியாவர்த்தம், தற்கால வழக்கு நந்தியாவட்டை, பாதிரி, குவளை, அலரி, செந்தாமரை இவ புறமலர்கள். பூ போன்ற விரும்பத்தக்க குணங்கள் என்றால் கொள்ளலாம். அகப்பை பூசைக்குரிய எண்மலர்கள் ஐம்புல அடக்கம், கொல்லாமை, பொறை, அன்பு, அருள், அறிவு, வாய்மை, தவம், இதனை தண்டகம் என்று கூறுவர். ஆகமங்களை குறித்தபடிதான் நம்ம எண்மலர்கள் கொண்டு மலர் வழிபாட்டிட சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதனை இத்திருப்பதிகம் ஓதுகிறது. பூஜையில் அஷ்டமலர் சாத்துதல் என்பது பவன் முதலிய 8 பேர்களை கூறி வழிபடுதல். ஓம் பவா தேவாய நம என்று 8 மந்திரங்களை உச்சரிப்பது. நீலமா நினைந்து என்மலர் இட்டவர் கோல வல்வினை குறைவிப்பாரால் வாழமாழிலையும் கெடிலக்கரை வேலி சூழ்ந்த காய வீரட்டரே. வட்டமாகவும் பெரியதாகவும் ஓடுகின்ற அழகு மிகுந்த கெடிலையாற்றின் கரை வேலி போல் சூழ்ந்த வீரட்டநாத்தின் இறைவரை இடைவிடாது நினைந்து என் வகை மலர்களால் வழிபட்டவர்க்கு கொடிய வல்வினை அகலுமே. கல்லினால் மலரோர் இரு நான்கு கொண்டு உள்குவார் அவர் வல்வினை ஓட்டுவார். தெல்லு நீர்வயல் பாய்கெடிலக்கரை வெள்ளை நீரணி மேனி வீரட்டரே. தெல்லிய நீர்வயலில் பாய்கின்ற கெடிலையாற்றின் கரையில் உள்ள திருவதிகை வீரட்டத்தில் வீற்றிருப்பவர் திருநீறு அணிந்த மேனியர். தேன் விளங்குவதும் அன்றை மலர்ந்ததுமான அட்ட மலர்களை கொண்டு போற்றி வழிபடுவார்களுக்கு வரும் வல்வினை நீக்குவார்.
பூங்கொத்தாயினின் மூன்றோடு ஐந்திட்டு வாங்கி நின்றவர் வல்வினை யோட்டுவார் வீங்கு தன்புணல் பாயக் கெடிலக்கரை வேங்கை தோளுடையாடை வீரட்டரே. செறிந்த தன்மையுடைய நீர் பாய்கின்ற கெடிலையாற்றின் கரையிலுள்ள திருவதிகை வீரட்டத்தில் உறையும் பெருமான் புலித்தோலை ஆடையாக உடுத்தியவர். 8 வகைப்பட்ட பூக்களை கொண்டு மலர் வழிபாட்டவரின் வினையை ஓட்டுவார். தேனப்போதுகள் மூன்றோடொரு ஐந்துடன் தானப்போது இடுவார் வினை தீர்ப்பார். மீனை தன்புணல் பாய்கெடிலக்கரை வேணலானை உரித்த வீரட்டரே. மிகுதியான மீன்கள் கொண்ட தன்புணல் கெடிலையாற்றின் வடகரையில் உள்ள திருவதிகை வீரட்டத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் யானையின் தோலை உரித்தவராகிய பெருமான் தேன் கொண்ட அழகிய என் மலர்களால் இட்டு வணங்கப்படுவார். தீவினையை தீர்ப்பார். ஏழி தொன்மலர் கொண்டு பணிந்தவர் ஊழித் தொல்வினையோடு அகற்றுவார். பாழி தன்புழல் பாயக் கெடிலக்கரை வேழத் தின்னுரி போர்த்த வீரட்டரே. என் மலர் கொண்டு மலர் வழிபாட்டாற்றும் அடியார்களின் ஊழியாய் தொடரும் வினைகள் அகலுமாறு செய்பவர் சிவபெருமான். அவர் வன்மை பொருந்திய குளிர்புனல் பாய்கின்ற திருவதிகை வீரட்டத்தில் யானையின் தோலை போர்த்தியவராவார். உரைசெய் நூல்வழி வன்மலர் எட்டிட திரைகள் போல் வரும் வல்வினை தீர்ப்பாரால் வரைகள் வந்தழியும் கெடிலக்கரை விரைகள் சூழ்ந்தழகாய் வீரட்டரே. சிவகாம விதியில் கூறப்பட்டுள்ள என் மலர்களால் இதை இறைவனுக்கு மலர் வழிபாடாற்றும் இறை அடியார்களுக்கு அலைகள் போல் வரும் வல்வினைகள் தீர்ப்பார் சிவபெருமான். அவர் மலைகளிலிருந்து வரும் நறுமணப் பொருள்களை தண்ணீரால் இழுத்து வந்து நறுமணம் கமழ செய்யும் கெடிலையாற்றின் கரையில் உறையும் வீரட்டரே ஆவார். மாலையில் நின்று நறுமணப் பொருள்களை நீர் இழுத்து வருதல் போல் நல்ல செயல்களை பெருமான் சிவபூஜை செய்வாருக்கு இழுத்து வருவான். ஒளி வண்டரை வன்மலர் எட்டினால் காலை ஏத்த வினையை கழிப்பாரால் ஆழி வந்திழியும் கெடிலங்கரை வேலி சூழ்ந்தழகாய் வீரட்டரே. ஒலிக்கும் வண்டுகள் இசைக்கும் என்பட மலர்களால் தம்மை காலையில் வழிபாடாற்றாம் அடியார்களின் வினையை வேரோடு அறுப்பவர் சிவபெருமான். மழை நீர் வந்து விழுகின்ற கெடிலையாற்றின் கரையில் உள்ளது வேலிகள் சூழ்ந்ததும் பேரழகு உடையுமாகிய திருவதிகை வீரட்டத்தில் வீற்றிருக்கும் வீரட்டநாதரே ஆவார். தாரி துள்ளி தடமலர் எட்டினால் பாரித்தேர் வல்ல வல்லார் வினை பாற்றுவார். மூரித் தென்திரை பாய்கெடிலக்கரை வேரிச் செஞ்சடை வேய்ந்த வீரட்டரே. மனதினுள் இறைவனின் திருமேனியை நிரந்தரமாக வைத்து என் மலர்களால் வழிபாடு செய்யும் அடியார்களின் வினையை விரட்டுபவர் சிவனார். அவர் வலிமை மிகுந்த அலைகளை கொண்டு பாய்கின்ற கெடிலையாற்றின் கரையில் மணவீசும் செஞ்சடை நன்றாக கட்டியவர் ஆவார். தரித்தென்பது தரித்து என நீண்டதால் மனதிற்கொள் என்பார் கெடுப்பார்.
பொருள் விளக்கம்: அட்ட புட்பம் அவை கொளுமாறு கொண்டு அட்டமூர்த்தி அனாதி தன் பாலணைந்து அட்டுவாறு செய்கிற்ப அதிகை வீரட்டனார் அடி சேரும் அவர்களே. இறைவனின் மிக விரும்புவதும் சிறப்பு மிக்கதுமான எண்மலர்கள் கொண்டு அட்டமூர்த்தியாக அனாதியாக விளங்கும் இறைவனை அடைந்து அன்போடு பூசித்து வணங்குகின்ற அடியவர்கள் அதிகை வீரட்டநாதரின் திருவடியில் சேர்ந்து மகிழ்வார்கள். திருச்சிற்றம்.